thiruvananthapuram Padmanabha சுவாமி kerala மாநிலம் thiruvananthapuramத்தில் தலைநகரில் அமைந்திருக்கிறது பத்மநாப சுவாமி திருக்கோவில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ஆலயமும் முக்கியமானது. திராவிட கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றதாக இந்த ஆலயம் விளங்குகிறது. கோவிலின் பிரதான தெய்வமாக பத்மநாப சுவாமி அனந்த சயனம் என்ற யோக நித்திரை நிலையில் ஆதிசேஷனின் பாம்பின் மேல் வீற்றிருக்கிறார். இந்த மூலவரை தரிசிக்க மூன்று வாசல்கள் உள்ளன. ஒரே நேரத்தில் இத்தல இறைவனின் முழு உருவத்தையும் தரிசிக்க இயலாது. முதல் வாசல் வழியாக தலை முதல் மார்பு வரை பகுதியையும், இரண்டாவது வாசலில் மார்பு முதல் தொடை வரையிலான பகுதியையும், மூன்றாவது வாசல் வழியாக பாதம் வரையான பகுதியையும் பார்க்கலாம். இத்தல இறைவனின் உருவம் தங்க கவசத்தால் மூடப்படுகிறது. திருப்பதியைப் போல இந்த ஆலயத்திலும் விலைமதிப்பற்ற நகைகளை காணிக்கையாக வழங்கும் வழக்கம் இருந்து வருகிறது. இந்த ஆலயத்தில் காணப்படும் சிற்பங்களில் kerala மற்றும் தமிழ்நாட்டின் கலைப்பாணி ஒன்றிணைத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.